Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற recipe healthy idli எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கேரட், ஒரு பீட்ரூட், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை ஒரு கப் வர வரையும் எடுத்துக்கோங்க. அதை அப்படியே தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வடிகட்டலாம் வேணாம். கொஞ்சமாக வாட்டர் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து இட்லி மாவை வந்து சேர்த்துக்கோங்க. இட்லி மாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து வெஜிடபிள்ஸ்லாம் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. பீட்ரூட், கேரட், கருவேப்பிலைலாம் சாப்பிட மாட்டாங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து மினி இட்லி மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பெரிய இட்லி பிளேட்டில் ஊற்றி எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஊற்றி எடுத்துகிட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு ஆறின பிறகு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிறகு நீங்கள் வந்து இட்லி எடுக்கலாம் இட்லி தட்டுலேருந்து. அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும், உங்களுக்கு ஷேப் கிடைக்கும். இதேமாதிரி கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. ஒரு ஹெல்த்தி வெஜிடபிளும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஒரு ஹெல்த்தி recipe சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இதேமாதிரி மினி இட்லிலாம் ஆற வச்சுட்டு எடுத்திங்கன்னா ஷேப் கிடைக்கும். மார்னிங் செய்யறதுனால எனக்கு டைம் இல்லை, ஃபுல்லாக என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல. இதேமாதிரி வெஜிடபிள்ஸ் சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடும், பெரியவங்களும் சாப்பிட்லாம். ஹெல்த்தி recipe இது. இந்த recipe நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.